வணக்கம் மக்களே, நான் உங்க Bala. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் இருக்கக்கூடிய அரியக்குடியில் அமைஞ்சிருக்கக்கூடிய திருவேங்கடமுடையான் திருத்தலத்துக்கு தான் இன்னைக்கு நம்ம வந்திருக்கோம். வெங்கடாஜலபதியுடைய பூலோக உறைவிடங்கள்ல ஒன்றாக இந்த திருவேங்கடமுடையான் கோவிலும் இருக்கிறதா சொல்றாங்க. இந்த கோவில்ல இருக்கக்கூடிய வெங்கடாஜலபதியை வணங்குறது திருப்பதியில இருக்கக்கூடிய வெங்கடாஜலபதியை வணங்குறதுக்கு சமமாக சொல்றாங்க. அதனால இந்த கோவிலை தென் திருப்பதி அப்படின்னும் சொல்றாங்க. thentirupathi அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய இந்த திருவேங்கடமுடையான் கோவில் கிட்டத்தட்ட 400ல இருந்து 500 வருடங்கள் பழமையான ஒரு கோவில் அப்படின்னு சொல்றாங்க. தன்னுடைய பக்தன் தன்னை வந்து பார்க்க முடியாம கஷ்டப்படுவாரு அப்படின்றதுக்காக தன்னுடைய பக்தன் இருக்கக்கூடிய இடமான இந்த அரியாக்குடிக்கு வந்து சுயம்பு மூர்த்தியாக காட்சி அளிச்சதா சொல்றாங்க. அதாவது இந்த பகுதியை சேர்ந்த சேவுகன் செட்டியார் அப்படின்றவரு திருப்பதி பெருமாள் மேல ரொம்ப தீராத பக்தி கொண்டவரா இருக்கிறாரு. வருஷம் வருஷம் இவர் இங்கிருந்து திருமலைக்கு பாத யாத்திரையா போய் காணிக்கை செலுத்தி வர்றது அவருடைய வழக்கமா இருந்துச்சு. அப்படி ஒரு முறை அவர் பாத யாத்திரை போறப்ப அவருடைய வயது முதுமை காரணமாக திருமலையிலே மயங்கி விழுந்துடுறாரு. மயக்கம் தெளிஞ்சதுல இருந்து இனிமே திருப்பதிக்கு வர முடியுமோ அப்படின்ற சந்தேகத்திலேயே அவர் வந்து கவலையா இருக்கிறாரு. அப்போ அவருக்கு திருமால் காட்சி அளித்து, பக்தன் இருக்கும் இடத்திலே நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி, நீ ஊருக்கு திரும்பும்போது எந்த இடத்துல உடஞ்ச தேங்காயும் குங்குமமும் இருக்கோ அங்கதான் நான் குடியிருக்கிறேன் அப்படின்னு வெங்கடாஜலபதி சொல்லிட்டு மறைஞ்சதா சொல்றாரு. அதுபடியே சேவுகன் செட்டியார் ஊருக்கு திரும்பி போறப்ப உடஞ்ச தேங்காயும் குங்குமமும் ஒரு இடத்துல இருக்கிறத பாக்குறாரு. அந்த இடத்துக்கு மேல கருடன் வந்து வட்டமிட்டுக்கிட்டு இருக்கு. அந்த இடத்துக்கு கீழேயே பாத்தீங்க அப்படின்னா சுயம்பு மூர்த்தியாக இங்க இருக்கக்கூடிய மூலவரையும் அவர் பாக்குறாரு. அதனால அதுக்கப்புறமா அந்த இடத்துலயே அவர் திருவேங்கடமுடையான் கோவில் கட்டுறாரு. இந்த கோவில்ல கருவறையில நின்ற கோலத்துல திருவேங்கடமுடையான் ஸ்ரீதேவி பூதேவியோட காட்சியளிக்கிறாரு. மூலவர் சன்னதிக்கு வடகிழக்கு மூலையில சேனை நாயகர் சன்னதி இருக்கு. தெற்குல வந்து அலமேல் மங்கை தாயாருடைய சன்னதி இருக்கு. வடக்கு சைடு பாத்தீங்க அப்படின்னா ஆண்டாள் சன்னதியும் இருக்கு. இந்த கோவிலுக்கு மொத்தம் 2 ராஜகோபுரங்கள் இருக்கு. இந்த கோபுரங்கள்ல மகாபாரதம், ராமாயணம் இதனுடைய கதை சிற்பங்கள் வடிவமைக்கப்பட்டிருக்கு. பெரிய ராஜகோபுரத்துக்கும் ரிஷி கோபுரத்துக்கும் இடையில 90 அடி நீளமும் 50 அடி அகலமும் கொண்ட தசாவதார மண்டபம் இருக்கு. இங்க மொத்தம் 12 தூண்கள் இருக்கு. ஒவ்வொரு தூண்கள்லையும் விஷ்ணுவுடைய 10 அவதாரங்களும் கருடனும் அனுமாரும் சுதை சிற்பங்களா இடம்பெற்றிருக்கிறாங்க. இந்த கோவில்ல அதே மாதிரி அழகான மூலிகை ஓவியங்கள் நிறையவே இருக்கு. அதையெல்லாம் கிட்டத்தட்ட 100 ஆண்டுகளுக்கு முன்பு வரையப்பட்ட மூலிகை ஓவியங்களா இருக்கு. அது இன்னைக்கு வரைக்கும் பொலிவு இழக்காமல் ரொம்பவே அழகா பாதுகாத்து வராங்க. திருமண தடை இருக்கிறவங்களும் குழந்தை வரம் இல்லாதவங்களும் இங்க இந்த கோவிலில் இருக்கக்கூடிய பெருமாளை வழிபட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு கூடிய சீக்கிரமே குழந்தை வரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இங்க இருக்கக்கூடிய பெருமாளுக்கு திருமஞ்சனம் செய்து வஸ்திரம் சாற்றி வழிபடுறது வழக்கமா இருக்கு.
திருப்பதிக்கு ஏதாவது நேர்த்திக்கடன் வச்சு அதை அங்கே போய் நேர்த்திக்கடனை செய்ய முடியாமல் கஷ்டப்படுறவங்க இந்த தென் திருப்பதின்னு அழைக்கப்படக்கூடிய இந்த திருவேங்கடமுடையான் கோயிலுக்கு வந்து அந்த நேர்த்திக்கடனையும் காணிக்கையும் செலுத்துறது திருப்பதியில் இருக்கக்கூடிய பெருமாளுக்கு செலுத்துறதுக்கு சமமாக சொல்லப்படுது. சித்ரா பௌர்ணமி, சித்திரை மாத பிறப்பு, வைகாசி பிரம்மோற்சவம், ஆடிப்பூரம், ஆடி சுவாதி, கோகுலாஷ்டமி, புரட்டாதி சனிக்கிழமைகள், வைகுண்ட ஏகாதசி, பங்குனி உத்திர திருக்கல்யாணம், இந்த திருவிழாக்கள்லாம் இந்த திருவேங்கடமுடையான் கோவிலில் ரொம்பவே விசேஷமாக கொண்டாடப்படுது. நீங்கள் காரைக்குடி பக்கம்லாம் போறீங்க அப்படின்னா மறக்காம இந்த கோயிலுக்கும் கண்டிப்பாக போயிட்டு வாங்க. இதே மாதிரி மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Bala.